மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி நிறைய புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. மீன் வந்து காணாங்கத்தை மீன் தான் எடுத்திருக்கேன். இது வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாதி பூண்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட மிளகு ஒரு ஸ்பூன், தக்காளி சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைச்சி வச்சாச்சு. மசாலா சேர்த்துருங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துட்டு நான் உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கோங்க. அதோட உரிச்சு வச்சுருக்கிற பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி, மிளகு இருக்குல்லையே, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசாலா புளியெல்லாம் அதில் சேர்த்துட்டு தேங்காயும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள்.